ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் இறை மாணவர்களாவோம். நமது இறை மாணவ வாழ்க்கை இவ்வுலகிலேயே மிகச்சிறந்த வாழ்க்கையாகும். முழு கல்பத்திலுமே நாம் உண்மையில் மிக உயர்ந்தவர்களாவோம் மற்றும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாவோம். நாம் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்கள் என்றால் நமக்கு கல்வி கற்பிப்பதற்கு சுயம் பகவானே வந்தாக வேண்டும். வேறு யாருமே நமக்கு கல்வி கற்பிக்க இயலாது. அதனால்தான் அவரே நமக்கு கல்வி கற்பிப்பதற்காக கீழிறங்கி வந்திருக்கிறார். அவர் நமக்கு நான்கு சப்ஜெக்டுகளை கற்பித்திருக்கிறார். நான்கு சப்ஜெக்டுகளிலும் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான தூண்டுதலை வழங்கியிருக்கிறார். இறுதியில் நமது முடிவு வெளியாகும் போது விநாசம் ஏற்படும். விநாசத்திற்கு சிறிது காலத்திற்கு முன்னதாக ரிசல்ட் வெளியாகும். பின்னர் விநாசத்தின் தாண்டவ நடனம் ஏற்படும். சிலரோ அஷ்ட ரத்தினங்களாக வெளிப்படுவார்கள். சிலர் வெற்றி ரத்தினங்களாக இவ்வுலகின் அழகை அதிகரிப்பார்கள். சிலரோ திரேதாயுகத்தில் உலக மகாராஜா ஆவார்கள். அவர்களுக்கும் தனிப்பட்ட மகத்துவம் இருக்கிறது. ஏனென்றால் அவரும் உலக மகாராஜா ஆவார். அவருக்கு அதிகமான பிரஜைகள் இருப்பார்கள். சிலருக்கு ஞானத்தின் சப்ஜெக்டில் அதிகமான மதிப்பெண்கள் கிடைத்திருக்கும். சிலருக்கு யோகத்தின் சப்ஜெக்டில் நல்ல மதிப்பெண்கள் கிடைத்திருக்கும். சிலரோ நல்ல தாரணைக்காக உயர்ந்த பதவியை அடைவார்கள். சிலரோ சேவையை தனது வாழ்க்கையாக்கியதற்காக, நன்றாக சேவை செய்ததற்காக நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். யார் நான்கு சப்ஜெக்டுகளிலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருப்பார்களோ அவர்களே முன்னால் இருப்பார்கள். நான்கு சப்ஜெக்டுகளிலும் தொன்னூற்றுக்கும் மேல் மதிப்பெண் பெற்று மதிப்புடன் தேர்ச்சியடைந்தவர்கள். அவர்களது சக்திகள் கூட ஒவ்வொரு நேரத்திலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் காரியம் செய்திருக்கும். அவர்களிடம் மிகுந்த ஞானத்தின் பலம் இருக்கும். அவர்களே உயர்ந்த யோகிகளாக ஆவார்கள். அவர்களிடம் முழுமையான ஞானம் இருக்கும். சூக்ஷ்மமான ஞானத்தை தெரிந்திருப்பார்கள். அவர்கள் உலக விஷயங்களிலிருந்து விலகியிருந்து நிரந்தர யோகியாக இருப்பார்கள். மேலும் மிகுந்த யோக சக்தி நிறைந்தவர்கள் ஸ்தூலமான மற்றும் சூக்ஷ்மமான தாரணைகளையும் சுலபமாக கடைபிடிக்கிறார்கள். யாரிடம் இந்த மூன்று விஷயங்களும் இருக்குமோ அவர்களே உண்மையான சேவாதாரிகள். அவர்கள்தான் எதையும் எதிர்பார்க்காமல் சேவை செய்ய முடியும். அவர்களது சேவையின் பலம் மிகப்பெரிய புண்ணியமாகி அவர்களுக்கு உதவி புரியும். ஒவ்வொரு சூழலிலிருந்தும் சுலபமாக கடந்து செல்வதற்காக படகை போன்று அது காரியம் செய்யும். எனவே சற்று கவனம் செலுத்துவோம்.
கடைசியில் நாம் எத்தனை மதிப்பெண்கள் பெற விரும்புகிறோம்? நமக்கு ஏதாவது லட்சியம் இருக்கிறதா இல்லையா? அல்லது எது கிடைத்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கிறோமா? கூடாது. எப்போது பகவானே கல்வி கற்பிக்க வந்திருக்கிறாரோ, அனைத்திலும் உயர்ந்த பலனை கொடுக்கிறாரோ, நமது தெய்வீகமான புத்தியை கட்டமைக்கிறாரோ, அப்படிப்பட்ட இந்த சூழலில் நாம் நமது அனைத்தையும் ஈடுபடுத்தி முயற்சி செய்ய வேண்டும். இந்த இறை மாணவ வாழ்க்கையை முழுவதுமாக பயன்படுத்தி நல்ல பலனை பெற வேண்டும். இது குழப்பங்களுக்கான நேரம் அல்ல. இப்போது நாம் அலட்சியமாக இருக்கலாகாது. இந்த ஈஸ்வரிய படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தி மிக உயர்ந்த நிலையை அடைவதற்கான நேரம் இது. எனவே சிந்தித்து பார்ப்போம், தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். எப்போது பகவானே கல்வி கற்பிக்க வந்திருக்கிறாரோ அப்படிப்பட்ட நேரத்தில் என்னிடம் படிப்பதற்கான சமயமே இல்லையா? நான் பொதுவாக தாமதமாகத்தான் எழுந்திருப்பேன். எனக்கு அதிகாலையில் விழிப்பே வருவதில்லை. எனக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. என்னிடம் நேரமே இல்லை. இல்லறத்தில் பல பிரச்சனைகள், குழப்பங்கள் இருக்கின்றன. இப்படி சிலர் காரணங்களை கூறுகிறார்கள். அட, இந்த முழு உலகும் இப்படிப்பட்ட காரணங்களில் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறது. இவற்றிலிருந்து வெளியேறுங்கள், உயர்ந்த பாதையில் நடக்க தொடங்குங்கள். எனவே இன்று முழு நாளும் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன், மேலும் இறை மாணவனாவேன். எனக்கு சுயம் பகவான் கல்வி கற்பிக்க வந்திருக்கிறார் என்ற ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்திருப்போம். காட்சிப்படுத்துவோம். முன்னிலையில் அவரே அமர்ந்து எனக்கு கல்வி கற்பிக்கின்றார், எனக்கு திருஷ்டி கொடுக்கின்றார், என்னை அலங்கரிக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த அழகான அனுபவத்தில் முழு நாளையும் மகிழ்ச்சியோடு கழிப்போம். ஓம் சாந்தி.